தமிழகத்திலேயே மிகப்பெரிய லிங்கம் கொண்ட கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயில். கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயிலில் மிகப்பெரிய லிங்கம் உள்ளது. இதனளவு 13.5 அடி உயரம், 60 அடி சுற்றளவு கொண்டது. இங்குள்ள நந்தி சுண்ணாம்பு கல்லில் செய்யப்பட்டு தரையில் அமர்த்தப்பட்டுள்ளது. இந்த சுண்ணாம்பு கல் நந்தியில் விழும் சூரிய ஒளி கருவறையில் உள்ள லிங்கத்தின் மீது பிரதிபலிப்பது மிகவும் சிறப்பானதாகும். கோவில் கும்பாபிஷேகத்திற்கு மன்னர் இவருடன் தோற்ற மன்னர்களை கங்கையிலிருந்து நீரை தலையில் சுமந்து வர செய்து அபிஷேகம் செய்ததாக வரலாறு கூறுகின்றது. இதனால் இந்த கோவில் கங்கை கொண்ட சோழபுரம் என பெயர் வந்தது. இக்கோவில் முழுவதும் பாறாங்கல்லால் ஆனது. இங்குள்ள லிங்கம் தமிழகத்தின் மிகப்பெரிய லிங்கமாகும். இவருக்கு உடுத்துவதற்கு தனியாக வேட்டி துண்டு நெய்யப்படும். இங்குள்ள நவக்கிரகம் மற்ற கோவில்களைப் போல் இல்லாமல் ஒரே கல்லில் தாமரை பூ வடிவில் மிகவும் சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. சூரியனுக்குரிய யந்திர வடிவில் 8 கிரகங்கள் சுற்றிலும் அமைக்கப்பட்டு 7 குதிரைகள் பூட்டிய தேரில் மேற்கு நோக்கி சூரியன் அமர்ந்துள்ளார். தேரை அருணன் சாரதியாக இருந்து ஓட்டுகிறான். தேரிலுள்ள 10 கடையாணிகளும் கந்தர்வர்கள் என கூறப்படுகிறது. நவக்கிரகங்கள் இந்த உலகை சுற்றி வருகின்றன. எனவே அதை யாரும் சுற்றக்கூடாது என்பதன் அடிப்படையில் இங்கு நவக்கிரகங்களை சுற்ற முடியாதபடி மண்டப அமைப்பு உள்ளது.